அன்னபூர்ணே, இன்னைக்கு என்னம்மா சமையல்?
என்னங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் மல்லிகைப்பூ சாதம்,
ம்
நஞ்சுண்டாங்கீரை. இது வந்து கால்சியம் சத்து அவ்வளோ இருக்குது.
ம்
ஏற்கனவே இதை பற்றி வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். இலை எப்படி இருக்கும், எப்படி செய்யணும், எப்படி ஆயணுன்றது வீடியோ கூட போட்டிருக்கேன். நீங்கள் போய் பார்த்துக்கலாம், நம்ம சேனலில் இருக்குது. அந்த கீரை வந்து பருப்பு போட்டு கரைஞ்சிருக்கேன். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. மூட்டு வலி இருக்கவங்க இதை தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு ஒரு 3 நாள் சாப்பிட்டாக்கா அந்த வலி காணாமல் போயிடும். அந்த வலி. தேங்காய்லாம் போட்டு கேரட் பொரியல், பலாக்கொட்டை வறுவல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பலாக்கொட்டை வறுவல் நல்லா வேக வச்சு நல்லாவே ஃப்ரை பண்ணியிருக்கேன். அதோடு வந்து ஆவக்காய் மாங்காய், தாளித்த மோர், ஊற வச்ச பாதாம். அவ்வளோதாங்க நம்ம வீட்டில் சாப்பாடு.
நல்ல அருமையான சாப்பாடு.
ஆ
ஆனால் இதில் நஞ்சுண்டான் கீரைன்றது, இந்த நஞ்சுண்டான் கீரை உடம்புல பிளட்டில் இருக்கிற நஞ்சு எடுக்கக்கூடியது மருந்தாக எடுத்து பயன்பெறுங்க.
ஆமாம். ஆ.